D N G creations நண்பர்களுக்கு வணக்கம். இது பஞ்சாப் ஹரியானா சீரியஸ்ங்க. இந்த வீடியோ சீரியஸில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஒரு பட்டம் வந்து ஹரியானா பஞ்சாப் முழுவதுமே கடுகு தான் பயிர் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.
ஹரியானா மாநிலத்தில் ஃபட்டேபாத் அப்படிங்கிற பகுதிங்க. இந்த பகுதி இல்லைங்க, ஹரியானா ஒட்டு மொத்தமாகவே டெல்லியிலேருந்து கிளம்பி அந்த பக்கம் பஞ்சாப் லுதியானா வரைக்குமே கடுகு தாங்க. மார்ச் ஏப்ரல் மாதம் பட்டங்களில் முழுவதும் இவங்க பயிர் பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க கடுகு தான். எல்லாமே டிராக்டர்லேயே விதைச்சிக்கிறாங்க, டிராக்டர்லேயே களையும் எடுத்துக்கிறாங்க. அறுவடையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்பைன் ஹார்வெஸ்டர் வந்துருச்சு, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கடுகுகளையும் அறுவடை பண்ணுறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு காய் நல்லா காய்ச்சி தொங்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் வீரிய விதைகள் தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில விவசாயிகள் நூற்றுக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் இன்னமும் நாட்டு விதைகளை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு விளைச்சல் விளையிற கடுகை வந்து பார்த்திங்கன்னா ஹரியானா மாநில அரசு மொத்தமாக கொள்முதல் பண்ணி மாதம் மாதம் ரெண்டு லிட்டராக ரேஷன் கடைகளில் வழங்குறாங்க. நம்ம ஊர்லேயும் தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் ஒவ்வொரு லிட்டர் வழங்கினா இங்கே இருக்கிற விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மகசூலை பெருக்கிறதுக்கு இந்த பட்டம் முழுவதும் இருக்குங்கிறதுனால தேன் பெட்டி வைக்கிறாங்க. அதுவும் இத்தாலி தேன் பெட்டி வைக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ கிடைக்கும். கிலோ அறுநூறு எழுநூறுவா போனால் கூட ஒரு பொட்டியில் ஆறாயிரரூவா கிடைக்கும் அப்படின்னாங்க. பாருங்கள், ஒரு கிராமம்னா அந்த கிராமம் முழுவதுமே ஒரே பயிர் ஒரே இதில் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய வீடியோக்கள் சேனலுக்குள்ளே போட்டிருக்கிறோம், போய் பாருங்கள். மேலும் தகவல் வேணும்னா எங்களுடைய இணைஞ்சு பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பேஜ், முகநூல் குழு ஃபேஸ்புக் குரூப் ரெண்டுலேயும் இணைஞ்சு பயணிங்க. ரெண்டனோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குங்க. மேலும் தகவல் வேணுன்றவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைஞ்சு பயணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.